எனக்கு பீட்ரூட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனிமேல் பீட்ரூட்டையே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ணலாம் வாங்க. Welcome to sanvikas samaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் 100 கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்துக்கலாம். இதை நல்லா 2லேருந்து 3 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் இல்லைனா 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ இதை ஊற வச்ச தண்ணியோட ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். இது கூட 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா 4லேருந்து 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச சுண்டலை தண்ணி இல்லாமல் ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மசித்ததும் இது கூட பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. அதே அளவு பீட்ரூட்டையும் இதே மாதிரி நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக பூண்டு இஞ்சியை நீங்கள் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கையில் லைட்டாக ஆயில் தடவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கோங்க. பால்ஸாக உருட்டிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு பிடிச்சமான எல்லா ஷேப்ஸில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டிசைன் வேணும்னா இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு சின்ன சின்ன லைன்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போது தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு பீசஸாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, அதனால் லைட்டாக இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் விட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததும் இந்த மாதிரி திருப்பி போட்டு இன்னொரு சைடு நல்லா வேக விடுங்க.
ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் பேன்லேருந்து வெளியே எடுத்துடுங்க. இப்போ இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பீசஸையும் ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பர் அண்ட் டேஸ்டியான பீட்ரூட் டிக்கிஸ் ரெடி. இதை நம்ம ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கிறதுனால எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். இதில் வேக வச்ச சுண்டல், உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இது கூட தொட்டுக்க க்ரீன் சட்னி மட்டும் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெடி. இந்த க்ரீன் சட்னி ரெசிபி இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், டிக்கீஸ் எல்லாம் அவுட் சைடு எவ்வளோ கிறிஸ்பி அண்ட் உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது போல் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு மீட் பண்ணலாம்.